ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Sita தேவியால் சிரஞ்சீவி என்று ஆசி பெற்றவர் ஹனுமான்க. அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுர்த்தியம், வீரம் ஆகிய அனைத்தையும் அனுமான் ஒன்றாக அமைய பெற்றவர். அவர் பிறந்த தினமே அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுதுங்க. அனுமன் மார்கழி மாதம் அமாவாசை திதியில் மூலம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அதனால தமிழ்நாடு, கேரளா போன்ற தென் மாநிலங்களில் மார்கழி மாத அமாவாசை மூல நட்சத்திரத்தன்று அனுமன் ஜெயந்தியாக அனைத்து அனுமார் கோவில்களிலும் வைணவ கோவில்களிலும் சிறப்பாக ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வட மாநிலங்களில் அனுமன் ஜெயந்தி பங்குனி மாதத்தில் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுது. சூரிய உதயத்தின்படி ஹனுமன் ஜெயந்தி பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அதாவது மார்கழி இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமையும் அமாவாசை திதியும் கூடிய நாளில் வருதுங்க. அன்று அனுமனை மகிழ்விக்க மக்கள் இந்த நாளில் விரதம் இருப்பாங்க. பொதுவாக எந்த ஒரு பூஜை என்றாலும் மாலையில் செய்வதை விட காலையில் செய்வதே சிறப்புங்க. அதுவும் மார்கழி மாதத்தில் காலையில் விளக்கேற்றி அனுமனை வழிபடலாம். ராமர் அல்லது அனுமன் கோவிலுக்கு சென்று அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடணுங்க. பொரி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானக்கம், இளநீர், பழங்கள், வாழைப்பழம் போன்றவைகளை நெய்வேத்தியமாக படைக்கலாம். சரி, எப்படி வழிபடணும் அப்படின்னா, வீட்டில் அனுமன் திருவுருவ படம் இருந்தால் அதை சுத்தம் செய்து அனுமனின் வால் முழுவதும் பொட்டு வைக்கணுங்க. அனுமன் படம் இல்லாதவங்க ஒரு மனைப்பலகையில் கோலம் போட்டு வீட்டில் ராமாயண புத்தகம் இருந்தால் வைக்கலாம். எதுவுமே இல்லை என்றாலும் மனதார அனுமனை நினைத்து வழிபட்டாலே அவர் நம்மளோட பூஜையை ஏற்பாருங்க. பூஜைக்கு சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம் இவற்றில் ஏதாவது ஒன்றை முடிந்தால் அனைத்தையும் நைவேத்தியமாக படைக்கலாங்க. அனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் குளித்து ராமநாமம் சொல்லி வணங்கி உபவாசத்தை தொடங்கணுங்க. அருகில் இருக்கும் ராமர் அல்லது அனுமன் கோவிலுக்கு சென்று அனுமனுக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். வசதி இருந்தா வடை மாலை சாத்தியும் வெண்ணெய் காப்பு சாத்தியும் வழிபடலாங்க. கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்யலாங்க. அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடை நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்குங்க. அவருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலை சூட்டி போட்டால் அனைத்து செயல்களும் வெற்றியடையும் என்பது ஐதீகங்க. அதனால ஜனவரி பதினொன்னாம் தேதி அன்று கண்டிப்பா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. யாரெல்லாம் அனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருப்பீங்க, யாரெல்லாம் அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபடுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.